இந்த வாரம் கொரியரில் போடுற பழங்கள் எல்லாமே எல்லாமே நிறைய பழங்களாக தான் இருக்க போகுது. ஏன்னா அங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், செங்காயை விட நிறைய பழங்கள் தான் இருக்குது. அது ஒவ்வொரு டைம் வந்து நல்லா பழமாக கிடைக்கிது. அந்த டைமில் செங்காய் கேட்குறீங்க, செங்காயை அனுப்பும்போது நல்லா பழமாக கேட்குறீங்க. என்ன டிசைன்னே தெரியல, நமக்கும் அப்படி தான் அமையுது. இதில் வந்து நிறைய குண்டு குண்டு பழங்களும் இருக்குது, நல்லா பழமாகவும் இருக்குது, நல்ல பழமாக இருக்குது. ஸோ ரொம்ப பழமாக இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நான் ஜாமுக்கு எடுத்துப்பேன். ஆனால் சில பேர் இந்த மாதிரி பழம் தான் கேட்குறீங்க. இந்த மாதிரி ரொம்ப பழமாக இருக்கிறது மிக்ஸ் பண்ணி வேணால் போடலாம். நிறைய பழம் மாதிரி போட்டோம் அப்படின்னா கொரியரில் டேமேஜ் ஆகுது. ஸோ இதுக்கு முன்னாடி அனுபவம், அதனால தான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறது, செங்காயம் அனுப்புகிறேன், அதை வச்சு சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பாருங்கள், இதுலேயும் பழம் தான், பழம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு எப்படி கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் போட்டு விடுவேன்.